ஆண்டவர் பிள்ளை இந்த கிறிஸ்டினாவை கூப்பிட்டு அதுக்கு கதை சொல்கிற மாதிரி மரிகொழுந்து காது கேட்குற மாதிரி தேவையில்லாத கதையெல்லாம் அந்த காலத்தில் இப்படி நடந்தது, அந்த காலத்தில் அப்படி நடந்ததுன்னு தேவையில்லாத கதையெல்லாம் ரொம்ப அசிங்க அசிங்கமாக ஒரு கதை சொல்லுவார். ஆனால் கிறிஸ்டினா அதை கேட்டுட்டு நல்லா சிரிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அசிங்கமாக பதில் கொடுப்பா. ஆனால் இவர் ம ஆண்டவர் பிள்ளை வந்து மரிகொழுந்தை கூப்பிட்டு, என்னம்மா நான் பாட்டு கதை சொல்லிகிட்ருக்கேன், நீ காது கேட்காம இருக்கிற, ஒன்று இந்த கதை நல்லா இருக்குன்னு சொல்லு, இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லு, என்ன நீ பாட்டுக்கு மௌனமாக இருக்கேன்னு கேட் கேட்பார். அப்போ உடனே மரிகொழுந்து, இவர் என்ன இருந்தாலும் ஹெட் கிளர்க்கு, இவர்கிட்ட என்ன தான் சொல்ல முடியும் அப்படின்ட்டு இவ கரெக்டாக பதில் சொல்வாள். சார், அந்த காலத்தில் வந்து என்ன சூழ்நிலையில் அப்படியே நடந்ததுன்னு நமக்கு தெரியாதுல்ல, அந்த சூழ்நிலை தெரியாமல் நம்ம இப்போ என்ன அது கரெக்டாக தப்பான்னு எப்படி என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிடுவா. அதனால சார் அதை வந்து நான் கரெக்டுன்னும் சொல்ல மாட்டேன், நான் தப்புன்னும் சொல்ல மாட்டேன் சார், எனக்கு அந்த சூழ்நிலையில் என்ன நடந்ததுன்னு என்ன தெரியும், அதெல்லாம் போய் என்கிட்ட கேட்குறீங்களே அப்படின்ட்டு அமை அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி சொல்லிவிட்டு அமைதியாயிடுவாள். இந்த ஆள் சொல்லி சொல்லி பார்க்குறாரு, நிறைய தடவை கதை சொல்லுவார், அந்த கதை இந்த கதை எல்லா கதைக்கும் கரெக்டாக இதே பதிலை சொல்லி அவரை வாய் அடைச்சிட்டு வரோம். அவருக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கோவம் தலைக்கு ஏறும். என்ன தான் சொன்னாலும் எதுனா பேசினாலும் பணிய மாட்டேங்கிறாளே, நம்மக்கிட்ட வந்து பேச மாட்டேங்கிறாளே, நமக்கு இசைவு கொடுக்க மாட்டேங்கிறாளேன்னு வயித்தெரிச்சல். இத்தனை அழகு இந்த பொண்ணு, யார் தான் மறுபடியும் இவளை தட்டிட்டு கொண்டு போகிறாங்களோ பா பார்க்கலாம், நமக்கு கிடைக்காத பொருள் எங்கேயும் போகக்கூடாதுன்னு ஒரு வைராக்கியம். இவர் என்னென்ன இடைஞ்சல் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுறார். ஆனால் கூடவே பால நம்பியார் இருக்கனால இவருக்கு வேறு எதுவுமே செய்ய முடியாமல் போகுது. ஆனால் இதை இந்த விஷயம்லாம் பால நம்பியாருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் பால நம்பியார் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் அந்த மரிகொழுந்து பக்கத்துலேயே உட்காந்து எல்லா விஷயமும் சொல்லித்தராரு. வேலையில் கவனமாக எ எல்லா வேலையும் சொல்லித்தரார். இவ்வளோ எப்படி இருந்தாலும் அவர் ரிட்டையர்ட் ஆகி போயிடுவார், அதுக்குள்ளே நமக்கு தேவையான வேலையெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட பணிவாக எல்லா வேலையும் கற்றுக்கிறான். அதேமாரி அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகி போகும்போது அவருக்கு வேணுங்கிற ஃபைலெல்லாம் ரெடி பண்ணுமேனு அந்த வேலையிலையும் மும்முரமாக இருந்து அவருக்கு ஒத்தாசையாக எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறா. இதை பார்த்ததும் ஆஃபீஸருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஃபீஸரு அவருக்கு உண்டான ஃபைல் வேலையெல்லாம் கூப்பிட்டு மரிகொழுந்தையும் பாலநம்பியாரை கூப்பிட்டு, இந்த வேலையை கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, சீக்கிரமாக செய்யணும், நான் மீட்டிங்க்கு எடுத்துகிட்டு போகணும், இந்த பொண்ணு நல்லா வேலை செய்யுது, இந்த பொண்ணுக்கு ஒரு தடவை சொல்லி கொடுத்தா போதும், டக்குன்னு வேலையை கற்றுக்குது, கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, இந்த வேலையை முடித்து கொடுமா, மரிகொழுந்தை முடித்து சீக்கிரமாக டேபிளை கொண்டாந்து வைக்கணும் அப்படின்னு ஆஃபீஸரும் ரொம்ப பாராட்டி இந்த பொண்ணுக்கு எல்லா வேலையும் கொடுக்குறார். இந்த மாதிரி இவ என்ன தான் அவங்க பிரச்சனை பண்ணாலும் அந்த பிரச்சனையை ஒரு பக்கம் தள்ளி விட்டு இவ அந்த வேலையில் மும்முரமாக இருக்கா.